உங்களுக்கு பிரியாணி செய்ய தெரியாதா? இனிமேல் சூப்பராக செய்வீங்க. செய்யலாமா? இப்போ நாம் 1 கிலோ அரிசி 1 கிலோ சிக்கன் வச்சு பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்கிற சிக்கன் பிரியாணி செய்யலாமா? இப்போ ஒரு பிரியாணி வட்டையில் 200 ml refined oil எடுத்துக்கலாம். இது கூட 4 பட்டை, 6 கிராம்பு, 6 ஏலக்காய் இதை வந்து சேர்த்துட்டு ஆயிலில் இப்போ நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெரிய வெங்காயத்தை நம்ம இப்போ இந்த ஆயிலில் போட்டு இந்த அளவுக்கு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் சொல்கிற அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக பிரியாணி செய்யலாம். இதுக்கப்புறம் 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு, இது ரெண்டையும் பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் உளிச்சு சின்ன வெங்காயம் 125 கிராம் அதையும் பேஸ்ட்டாக்கி அதையும் இதோட சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை தான் இதோட ஆட் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ஆரம்பத்திலே கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நாம் வந்து இப்போ இதுக்கு ஒரு பிரியாணி மசாலா ரெடி பண்ணலாம். 8 கிராம் அளவுக்கு பட்டை எடுத்துக்கலாம். ஏலக்காய் வந்து 2 கிராம்லேருந்து 2.5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. கிராம்பு 1 கிராம் அளவுக்கு. இப்போ ஏலக்காயை வந்து ஆயிலெல்லாம் ஊற்றாமல் வடை சட்டியில் போட்டு ட்ரையாக லைட்டாக வறுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக பவுட்ரு ஆயிரும். இப்போ வறுத்த ஏலக்காயும் இதோடு சேர்த்துட்டு பட்டை கிராம்பு மூணையும் சேர்த்து நல்லா பவுட்ராக ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு இல்லையா, இப்போ அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பட்டை ஏலக்காய் பவுட்ரை இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் மட்டும் இந்த ஆயிலில் வந்து இந்த பட்டை ஏலக்காய் பவுட்ரை லைட்டாக இப்போ வதக்கி விட்டுறலாம். வதக்குனீங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சே தான் இதை பண்ணணும். அதுக்கப்புறமா நான் வந்து 1 கிலோ அரிசிக்கு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். காரம் எனக்கு நார்மலாக போதும்னு நினைக்கிறவங்க 1.5 ஸ்பூன் சேர்த்துங்க. இல்லை காரம் எனக்கு ரொம்ப கம்மியாக தான் வேணும்னு நினைக்கிறவங்க 1 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாத்தூளையும் ஆட் பண்ணி ஒரு 5 செகண்ட் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கிலோ சிக்கன், தக்காளி வந்து நான் 300 கிராம் அளவுக்கு தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனில் வந்து நல்லா உப்பு பிடிக்கணும், அப்போ தான் அந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு தயிர் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சுக்கோங்க. இது கூட ஒரு 4 பச்சை மிளகாய் இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாதனால அடி பிடிக்கும். அதுக்காக நான் ஒரே ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலாவெல்லாம் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். பாருங்கள், சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு இந்த மாதிரி ஆயில் மாதிரி 5 நிமிஷம் மட்டும்தான் நான் இப்போ வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததுன்னா அதுக்கப்புறமா நம்ம இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் இந்த உலக்கில் 2.5 உலக்கு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 1 கிலோ அரிசியும் ஒரு கை அளவுக்கும் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உலக்கில் அளந்தாலும் சரி, அதாவது வேறு ஏதாவது குண்டாவில் வச்சு அளந்தாலும் சரி, ஒரு குண்டா அரிசி வந்ததுன்னா 1.5 குண்டா அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நீங்கள் ஒரு கப்பு அரிசி வந்ததுன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி. இதுதான் மெஷர்மெண்ட். நான் இந்த உலக்கில் வந்து 2.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அந்த 1 கிலோ வந்து 2.5 கப்பு வந்தது. ஸோ அப்போ 2.5 கப்புனா 2 கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அந்த அரை கப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு அரை கப்பு ஊற்றிட்டு அந்த கால் கப்பு அளவுக்கு ஒரு தண்ணி மறுபடியும் ஊற்றிட்டு இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. அதாவது நீங்கள் இப்போ இந்த பிரியாணி வட்டையில் தண்ணி ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி அரிசியில் தண்ணி ஊற்றிடணும். அரிசி வந்து மேக்ஸிமம் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் இதோட ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை லெமனையும் இதில் நல்லா புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மொதல் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். அது வந்து இப்போ அரிசிக்கும் சேர்த்து பத்தாது. அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா இந்த அளவுக்கு தள தளன்னு நல்லா கொதி வரணும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி இருக்கும்போதே நீங்கள் அதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதுலேயே உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு எப்போவுமே ஒரு படி கொஞ்சம் தூக்கலாக இந்த தண்ணியில் உப்பு இருந்ததுன்னா சாப்பாட்டுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ உப்பு கரெக்டாக இருந்தது. ஸோ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு டக்குன்னு தண்ணி சீக்கிரம் வற்றிரும். இப்படி வற்றும் போது நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. தண்ணி இந்த அளவுக்கு வற்றி வந்துடணும். வத்திருச்சுன்னா அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி கொஞ்சம் நல்லா தண்ணி இருக்கிற மாதிரி லைட்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை நல்லா சமப்படுத்திடுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு லேசாக தண்ணி வந்து கலந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்ம இப்போ இந்த பிரியாணி வட்டையை கீழே இறக்கி வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு பழைய தோசை டவா ஏதாவது இருந்ததுன்னா அதை தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு அதை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம திரும்ப அந்த பிரியாணி வட்டையை தூக்கி மேலே வச்சுட்டு பாருங்கள், நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரியாணி வட்டையை தூக்கி நம்ம மேலே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நம்ம எப்பவும் போல் பிரியாணிக்கு வந்து மேலாப்பில் லைட்டாக கொஞ்சம் புதினா தூவி விடுங்க. தூவி விட்டு அதுக்கு மேலே ஒரு கெட்டியான காட்டன் டவலை மேலே போட்டு லிட்டை வாயை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. போட்டு அதுக்கு மேலே லிட்டை மூடி 4 பக்கம் இருக்கிற அந்த டவலை மேலே எடுத்து விட்டு வெயிட்டுக்கு ஒரு குண்டாவில் தண்ணி மோந்து மேலே வச்சுருங்க. வச்சுட்டு மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் வைங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள். நல்லா வந்து சாஃப்டாக வெந்துருச்சான்னு செக் பண்ணுங்கள். அப்படி வேக பத்தலைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் மறுபடியும் வந்து சிம்மில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சில அரிசியெல்லாம் 10 நிமிஷம் சிம்மில் வச்சாவே அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். ஒரு சில அரிசி வந்து ஒரு 5 நிமிஷம் ஜாஸ்தி விட வேண்டியது இருக்கும். சூப்பரான பாய் வீட்டு கல்யாண பிரியாணி இனிமேல் ஈஸியாக வீட்லேயே ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம்.
மசாலாவெல்லாம் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இப்போ நான் சொல்லியிருக்கிற ஆயிலிருந்து மசாலா வரைக்கும் எல்லாமே நான் சொன்ன இதே கரெக்டான அளவுகளில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான பிரியாணியை இனிமேல் நீங்கள் ஈஸியாக வீட்டில் செய்ய முடியும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிரியாணி எப்படி வந்திருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த பாய் வீட்டு கல்யாண பிரியாணிங்கிறது மெயினாக நீங்கள் விறகு அடுப்பில் சமைச்சிங்கன்னு வைங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம எப்பவும் கேஸில் செய்கிறத விட விறகு அடுப்பில் செய்கிற பிரியாணிக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. விறகு அடுப்பில் இந்த பிரியாணியை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கேஸில் செய்கிறத விட டேஸ்ட்டு வந்து ஒரு படி தூக்கலாகவே இருக்கும். இதே அளவுகளோட நீங்கள் மட்டன் யூஸ் பண்ணி மட்டன் பிரியாணி இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் பிரியாணி சூப்பராக வரும். ஏன்னா மட்டனில் இருக்கிற கொழுப்பு கரைஞ்சி இன்னும் வந்து நல்லா சாப்பாடு வந்து இன்னும் பசையாக நல்லா வந்து டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் மட்டன் பிரியாணியும் ட்ரை பண்ணலாம், சிக்கன் பிரியாணியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிரியாணி எப்படி வந்திருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நாம் இனி வேறொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சீக்கிரம் அந்த ரெசிபியை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நாம் இனி வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.